அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு காமராஜர் பிறந்த நாள், கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு அரசாங்கம் இதை அனௌன்ஸ் பண்ணி எல்லா அரசு அலுவலகங்களிலும் ஒரு காமராஜர் ஃபோட்டோவை வச்சு ரெண்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சு அந்த ஆஃபீஸில் இருக்க ஹெட்டு கொஞ்சம் ரோஜா பூவை தூக்கி போடுவாருங்க. போட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் நின்றுட்டு போயிடுவாங்க. இது வந்து அரசு அலுவலகங்கள். பள்ளிக்கூடங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா பல கொள்ளி பள்ளிக்கூடங்களில் இது கூட செய்கிறது இல்லைங்க. கொஞ்சம் சில பள்ளிக்கூடத்தில் மட்டும் காமராஜ் ஃபோட்டோவை வச்சு மாலை போட்டு ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் இந்த பக்கம், பிரின்ஸிபல் அந்த பக்கம், ஒரு பத்து பசங்க முன்னால் அப்படியே கூப்பிடுவாங்க, come here come here stand here for the photograph அப்படின்னுவாங்க. ஒரு ஃபோட்டோகிராஃபர் அதை கவர் பண்ணுவாருங்க. பண்ணிவிட்டு அதை எல்லா நியூஸ் பேப்பருக்கும் கொடுத்து இந்த ஸ்கூலில் வந்து காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சியாக நாளாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது, படத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு அவங்க பேரை போட்டுருவாங்க. இப்படி ஃபோட்டோ போடுறதுல ஏதாவது பலன் இருக்கா? முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ் புத்தகங்களிலும் காமராஜர் பற்றி பாடம் இல்லாமலே இருக்காதுங்க. இப்போது காந்தியை பற்றி செய்தியும் இல்லை, காமராஜரை பற்றி செய்தியும் இல்லை, ஜவஹர்லால் நேருவை பற்றி செய்தி இல்லை, எதுவுமே இல்லைங்க. புக்கெல்லாம் புது மாதிரியாக இருக்குது. அப்போது அடுத்த தலைமுறைக்கு இந்த தலைவர்களை பற்றி நாம் எப்படி செய்தி கொண்டு சேர்ப்பது? நீங்கள் கேட்கலாம், சார் காமராஜரை பற்றி எதுக்கு சார் படிக்கணும்? அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. காமராஜர் போன்ற மனிதர்களை பற்றி படித்தால் மட்டுமே இப்போ அரசியல் கார்பரேட் குப்பைத்தொட்டி சாக்கடையாக இருக்கு இல்லையா, இதை மாற்றுவதற்கு காமராஜர் போன்ற மாபெரும் மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அடுத்த தலைமுறை. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி காமராஜரை பிராண்ட் பண்ணிட்டாங்க காங்கிரஸ்காரரா, அடுத்து ஒரு ஜாதி தலைவரா. இன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாள் ஒவ்வொரு ஊர்லேயும் யார் கொண்டாடுறது பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஜாதி சங்கத்தை சேர்ந்தவங்க தான் கொண்டாடுறாங்க. காமராஜர் இதை விரும்பவே இல்லை. அவர் தன்னுடைய தாயை கூட கிட்ட சேர்க்காத ஒரு ஆட்சியாளர், அற்புதமான மனிதர். இப்போ நம்முடைய தலையாய கடமையே காமராஜர் போன்ற உன்னதமான தலைவர்களை பற்றி நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு, நம்முடைய பிள்ளைகள் தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அன்ஃபார்ச்சுனேட்லி காந்தி யாருன்னா இந்திரா காந்தி அப்பாவான்னு கேட்குற தலைமுறையில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிள்ளைகளுக்கு தெரியல.
ஆசிரியர்களும் முன்ன மாதிரி இல்லை. ஆசிரியர்கள் போர்ஷன் முடிக்கிற ஒரு மிஷின் மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இந்த இன்னைக்கு காமராஜர் பிறந்த நாளுங்க. எத்தனை பள்ளிக்கூடத்தில் பிரின்ஸிபல் ப்ரேயர் டாக்கில் இதை பற்றி பேசியிருப்பான் சொல்லுங்கள்? வாய்ப்பே இல்லைங்க. அவனை பொறுத்த வரைக்கும் plus one plus two tenth standard syllabus முடிக்கணும். சிலபஸ் முடித்து ரேங்க் வாங்கணும். ரேங்க் வாங்கினா தான் அட்மிஷன் வரும். இப்படி கல்வி படுமோசமான ஒரு வியாபாரமாக போயிடுச்சு ஐயா. அப்படி போனதால் தானையா இதெல்லாம் நம்ம செய்யாமல் இருக்கோம். நமக்கு தேவை ரிசல்ட், பேப்பரில் விளம்பரம், பள்ளிக்கூடத்துக்கு அட்மிஷன், கோடிக்கணக்கில் பணம் வரணும். ஆனால் ஹியூமன் வேல்யூஸ், தலைவர்களை பற்றிய செய்திகள் எதுவுமே அடுத்த தலைமுறைக்கு போகலை. இதற்கு காரணம் என்ன? கல்வி யாரிடம் சேரக்கூடாதோ அவர்களிடம் கையில் போய் சேர்ந்திருக்கிறது. பள்ளிகள் முன்பு போல இப்ப இல்லை. நான் எல்லாரையும் கேட்டுக்கிறது, ரெண்டு கை கூப்பி கேட்கிறேன், கல்வியாளர்களே, தயவு செய்து காமராஜர் போன்ற தலைவர்களை பற்றிய செய்திகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லுங்கள். அவர்கள் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். தெரிந்து கொண்டால் ஒரு கோடி தமிழர்களில் ஒரு ஆள் காமராஜ் மாதிரி வர முடியும் இல்லையா? அட்லீஸ்ட் யோசிப்பாங்க இல்லையா? அதனால் என் அன்புக்குரிய கல்வியாளர்களே, தயவு செய்து தலைவர்களை பற்றிய செய்திகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கொண்டு சேருங்கள். வாழ்க வளமுடன்.